எல்லாருக்கும் வணக்கம் பத்திரிகை தொலைக்காட்சி இணையதள நண்பர்கள் எல்லா கேமராமேன்ஸ் அண்ட் ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் நன்றி வந்ததுக்கு நடிகர் சிவகார்த்திகேன்னு கூப்பிடுங்க அதுதான் எப்போவுமே இருக்கிற விஷயம் அது இருக்கிறதுனால தான் இது எல்லாமே அதனால் அப்படியே கூப்பிடுங்கிறது ஃபஸ்ட்டு நான் ஆரம்பிக்கிறது எங்கே ஆரம்பிக்கணும்னா இந்த படத்தினுடைய வெற்றி முதன் முதல்ல உறுதி செய்யப்பட்டது எல்லாரும் சொன்னபடி தான் ப்ரெஷ் ஷோவில் தான் ஏன்னா ப்ரெஷுக்கு சீக்கிரமே படம் போட்டு காட்டணும் அப்படின்னு சொல்லி முன்னாடியே போட்டு காட்டணும் ஏன்னா இது நீங்கள் எழுதுகிற வார்த்தைகள் அதில் இருக்கிற உண்மை அதில் இருக்கிற பாராட்டு தான் இந்த படத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கும் எத்தனை ட்ரெய்லர் பண்ணாலும் டீசர் பண்ணாலும் ஏன்னா இது வந்து ரொம்ப உணர்வு ரீதியான படம் ஒரு எமோஷ்னல் ரைடு அது நீங்கள் பார்த்துட்டு எழுதுகிற வார்த்தைகள் தான் அதை கொண்டு போய் சேர்க்கும் நம்பணும் உங்கள் எல்லாருக்கும்தான் முதல்ல காட்டணும்னு நினச்சோம் அது மாதிரி வந்தது வந்து நைன்டி நைன் பர்சன்ட் பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸ் தான் இந்த படத்துக்கு வந்துச்சு அப்போயே நான் வந்து பயங்கர ரிலாக்ஸ் ஆகிட்டேன் ஹாப்பி ஆகிட்டேன் இந்த படம் நிச்சயமாக எல்லாருக்கும் பிடிக்கிற படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஸோ அந்த ப்ரெஷ்ஷோவில் பார்த்துட்டு பாராட்டின ஒட்டுமொத்த பத்திரிகை தொலைக்காட்சி நேற்று நண்பர்களுக்கும் பெரிய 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 நன்றி நீங்கள் ஆரம்பித்து வச்ச வெற்றி தான் அது அந்த வெற்றியின் தொடக்கம் அங்கே தான் ஆரம்பிச்சிச்சு அதுக்கப்புறம் நன்றி சொல்ல வேண்டியது வந்து ஆருத்ரா ஃபிலிம்ஸ் அரவிந்த் பிரதர் இந்த படத்தை தமிழ்நாடு ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தவங்க அவருக்கும் அவங்களுடைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் டீம் எல்லாருக்கும் அண்ட் தியேட்டர் ஓனர்ஸ் எல்லாருக்கும் ஏன்னா நிறைய படங்கள் ரிலீஸ் ஆச்சு அதில் வந்து ஒரு ஒரு ஹீரோ சார்ந்து இல்லாமல் ரிலீஸ் ஆன படம் இது இந்த படத்தையும் இது நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்பி இதை இவ்வளவு பிரஷருக்கு நடுவில் திரையிட்டு அது மூன்று வாரங்களாக தொடர்ந்து இவ்வளவு ஸ்க்ரீன்ஸ்ல ஓட்டிகிட்டு வர எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி நீங்களும் இதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் ஸோ பிரதர் உங்களுக்கு தேங்க்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருக்கும் பெரிய நன்றி அந்த அடுத்ததா மக்கள் ஏன்னா இந்த படம் எல்லாரும் சொன்னாங்க எதன் ஏதோ ஒரு விஷயத்து மேலே நம்பிக்கை வச்சு தான் இந்த படம் ஆரம்பிக்கப்படும் ஒரு ஒரு நம்ம காசு போடுறோம் இல்லை ஒரு வே வேலை செய்கிறோம் அப்படின்னா அது நிச்சயமாக ஃப்ரெண்ட்ஸு டீம் மேலே இருந்த நம்பிக்கை பட் அதை தாண்டி இந்த டீமை அப்படியே மக்கள் ஏற்றுப்பாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில் தான் இது ஆரம்பிச்சது ஏன்னா மக்கள் எல்லாரும் சேர்ந்து எனக்கு கொடுத்த ஒரு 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 அழகான மேடை நீ கொடுத்துருக்க இந்த இடம்ன்றது அதில் இருக்கிறதெல்லாம் போட்டு அந்த மேடையை கொஞ்சோண்டு எக்ஸ்டென்ட் பண்ணி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸையும் அந்த மேடையில் சேர்த்து நிற்க வச்சுக்கணுன்னு நான் அந்த மேடையை காரணமாக இருந்த அத்தனை மக்களுக்கும் இந்த வெற்றி ஏற்படுத்திக்கிட்ட அத்தனை மக்களுக்கும் பெரிய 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 நன்றி அண்ட் டீம் அருண்ராஜாவுக்கு நான் செஞ்சது நிச்சயமாக உதவி கிடையாது இருந்து சொல்றது இது கடமை அவனை நான் நம்பினேன் நான் வந்து அவனை டபுளாக திருப்பி கொடுத்துட்டான் ஒரு பெரிய பேரையும் பெருமையும் இந்த படம் பண்ணதுக்கான பெருமையும் அருண்ராஜாவும் அவனுடைய டீம் எல்லாரும் அந்த ஒட்டுமொத்த டீம் திருப்பி கொடுத்தான் முக்கியமாக அருண்ராஜா இது எப்போ வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கிற ஒரு படமாக நிச்சயமாக இருக்கும் அதுக்கப்புறம் வேற டீம் எல்லாருமே திரும்ப தேங்க்ஸ் சொல்லணும் சத்யராஜ் சார் தேங்க்யூ சோ மச் சார் ஒன்ஸ் அகெயின் நான் ரெண்டு விஷயத்துக்கு தேங்க்ஸ் சொல்லணும் ஒன்னு வருத்தப்படாத வாலிபர் சங்கம் கரியர்ல முக்கியமான ஒரு படமா அமைஞ்சதுக்காக அது ஒரு பெரிய நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு என்ன கூட்டிகிட்டு போன படம் அங்கேயும் நீங்க இருந்தீங்க சார் இது லைஃப்ல ஏன் எனக்கு பெரிய கான்பிடன்ஸ் ஏற்படுத்தி கொடுத்துருக்க இந்த கணா இந்த மேடை இப்போ இருக்கிற தருணம் அதுலேயும் நீங்க ஒரு முக்கியமான சார் ஸோ அடுத்து எப்பயாவது ஏதாவது லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போகணும் முக்கியமாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அவங்களோட சேர்ந்து நான் பண்ணிடணும்னு ஆசைப்பட்றேன் சார் நிச்சயமாக நல்ல கதையோடைய சார் தேங்க் யூ சார் அண்ட் ஐஸ்வர்யா ராஜேஷ் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஆசை இருக்கும் இந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணணும்னு சொல்லி இது நீங்கள் கதை மேலே வச்ச நம்பிக்கை உங்கள் மேலே எல்லோரும் வச்சு நம்பிக்கை உங்களால் எல்லாத்தையுமே ஃபுல் ஆஃப் பண்ண முடியும்னு எல்லோரும் வச்ச நம்பிக்கை தான் பட் அது இன்றைக்கி ஆடியன்ஸ்லாம் சொல்லும்போது சூப்பராக இருக்குது இன்றைக்கூட ஒரு ட்வீட் பார்த்தேன் உங்களுக்கு வந்து சீக்கிரமே நேஷ்னல் அவார்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டுருந்தாங்க அது இந்த படத்துக்கு கிடைச்சா சந்தோஷம் நீங்கள் வேறு படங்களுக்கு வாங்கினீங்கனாலும் கூடுதல் தான் அதனால் அது பிரித்து பார்க்க போகிறதில்ல ஸோ அது சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கணும் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரோல்ஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க இன்னும் நிறையா பண்ணுவீங்க நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும் ஸோ ஆல் தி பெஸ்ட் உங்களுக்கு பெரிய பெரிய சக்ஸஸ் நடக்கணும் அண்ட் ரமா மேம் அண்ட் இளவரசி சார் ரமா மேம் அவங்க வந்து தான் கொஞ்சம் ஜாஸ்தி பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஆடியோ லான்ஸப்பெல்லாம் திரும்பி பார்க்குறதுக்குள்ளே டக்குன்னு போயிட்டாங்க ஸோ உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் டெஃபினட்டாக மெமரபுளான ஒன்று தேங்க்யூ உங்களுடைய சப்போர்ட்டுக்கும் அண்ட் இளவரசர் சார் உங்களுக்கும் பெரிய தேங்க்ஸ் சார் உங்களை மாதிரி நண்பன் எல்லாருக்குமே கண்டிப்பாக எனக்கு அந்த மாதிரி நண்பர்கள் நிறையவே இருக்கிறாங்க சார் அண்ட் இன்னும் முக்கியமாக ஃபஸ்ட்டு நான் அடுத்த ஒரு நடுவில் ஒரு பாயிண்டை விட்டேன் மியூசிக் ஆடியோவோட ரீச் தான் இந்த படத்தை முதல் மாதிரி தெரிய வச்சு ஏன்னா ஆரம்பத்தில் ஆ தாராளமாக கை ஏன்னா ஒரு விமன் சென்ட்ரிக் ஃபிலிம் பண்ணுறோம் ஒரு விமன் சென்ட்ரிக் ஃபிலிம் பண்ணும்போது எல்லாரும் அருண்ராஜா வச்சு படம் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்கன்னு போது நிறைய பேர் என்கிட்டே சொன்னாங்க நாங்கள் ஒரு சின்ன படமாக ஏதோ எடுப்பீங்க அப்படிதான் தான் நினச்சோங்க நாங்கள் ஆரம்பத்தில் ரொம்ப கிளியராக இருந்தோம் இது அப்படி இந்த கண்டென்ட்டுக்கு என்ன தேவையோ அதை பண்ணணும் ஆனால் நம்ம நினைக்கிறது வந்து ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப் கொண்டு போய் சேர்க்குறது மியூசிக் ஸோ திபு நின்னு தாமஸ் தேங்க்ஸ் சார் யூ ஸோ மச் அவன் அவனோட அவங்க ஃபேமிலியெலாம் ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க அதனால ரிலீஸ் டைமில் இல்லை நான் எவ்வளவோ கேட்டேன் நான் இல்லை ஃபேமிலியோடு போகணும்னு சொல்லி நான் நிறையா ஒர்க் பண்ணிட்டேன் ஃபேமிலியோடு இருக்கேன்னு சொல்லி முக்கியமான விஷயத்துக்காக போயிட்டு வந்துட்டார் தீப்பு வந்து அவ்வளோ புகழ்கிறாங்க எல்லாருமே இவ்வளோ என் ஃப்ரெண்ட்ஸை பற்றி சொல்கிறது வந்து இவ்வளோ பேர் இவ்வளோ சொல்லுவாங்க அதை கேட்க இவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னா இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸை வச்சு இன்னும் எத்தனை படம் வேணாலும் எடுக்கலான்னு நினைக்கிறேன் நான் இதுபோல் உன்னுடைய ட்யூன் உன்னோட மியூசிக் தான் ஃபஸ்ட்டு கொண்டு போய் சேர்த்துச்சு அண்ட் உன்னோட இனிஷியேட்டிவ் தான் ஆராதனா பாட்டு பாட வைக்கணுன்னு அண்ட் அந்த ஃபஸ்ட்டு பாட்டு ஆராதனாவுக்கு தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச் ஆராதனா வந்து அழகாக பாடி கொடுத்ததுக்கு அண்ட் இன்னொரு முக்கியமான ஒருத்தருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் அவங்களுடைய பாசிட்டிவிட்டியும் பிளஸ்ஸிங்கும் ஒரு ரீசன் வைகோம் விஜயலக்ஷ்மி சிஸ்டர் அவங்களுக்கு பெரிய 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 நன்றி ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கிறாங்க அவங்களுடைய வாய்ஸுக்கு அவங்களுடைய டேலண்ட்டுக்கு அவங்களும் இந்த பாட்டை நிறைய இடங்களில் கொண்டு போய் சேர்க்குறதுக்கு மிக முக்கியமான காரணம் அந்த வாயாடி பற்ற பிள்ளைகளையும் ஏன் ஆரம்பிச்சுது அந்த படத்தோட ஒட்டுமொத்த மியூசிக்குமே அப்படிதான் இருந்தது ஸோ தேங்க்யூ தீபு அண்ட் உன்னுடைய டீம் எல்லாேருக்குமே அழகை குத்தன் ப்ரோ சுரேன் ரோ எல்லாருக்குமே தேங்க்ஸ் அண்ட் தினேஷ் ப்ரோ தேங்க்யூ ப்ரோ நான் அடுத்த படமும் தினேஷோட தான் ஒர்க் பண்ணுறேன் கனால் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நிறைய பேர் அண்ட் அதே மாதிரி அடுத்த படத்தில் எனக்கே ஆசையாக இருக்கு என்னை ஃப்ரெண்டில் பார்க்குறதுக்கு ராஜேஷ் சார் படத்தில் தினேஷ் பிரதா பண்ணுறாரு நான் நீங்கள் ஒன்று பண்ணுறீங்க ப்ரோ நான் வீட்டில் கருகருன்னு தெரிஞ்சு வந்திருக்கேன் ஆனால் இங்கே பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி க்ளோ ஆகுது அப்படின்னு சொல்லுவேன் எனக்கு பாலு சாரை நான் ரொம்ப அழகாக காட்டுவார் அதே மாதிரி டிகே ப்ரோ ரசித்து அதை ஷூட் பண்ணுறாரு தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ அண்ட் ரொம்ப நைசஸ்ட் ஹியூமன் பீயிங் அவர் இருந்தால் பாசிட்டிவாக இருக்கும் அண்ட் அது மாதிரி அவருடைய டீம் அவர் ஒரு அவரும் அவருடைய டீம் எல்லாருமே இருக்கிறாங்க அவங்களாம் தோனியோட டீம் மாதிரி தோனி எப்படி கண்ணே மொத்த பிளேயர்ஸும் விளையாடுவாங்களோ அந்த மாதிரி இருப்பாங்க இவர் எதுவுமே பேச மாட்டாரு அவ்வளவுதான் இருக்கும் சவுண்டு பட் மொத்தமாக வேலை செய்வாங்க அவ்வளோ சூப்பர் சூப்பர் பிரதர் முக்கியமா உங்க எல்லாரோட நேரத்தையும் நாங்க எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல நாங்க வந்து ஷீல் கொடுத்தோம் ஏன் அப்படின்னா உங்க முன்னாடி நாங்கள் எல்லாருமே இந்த வெற்றியை பகிர்ந்துக்கணும் தான் நினைக்கிறோம் ஏன்னா இந்த மாதிரி மேடைகளுக்கு தான் நாங்க எல்லாருமே ஆசைப்படுறோம் அண்ட் அந்த மாதிரி இவங்க அடுத்து அடுத்தடுத்து பெரிய சினிமாட்டல் டேரக்டர்ஸ் ஆக போகிறாங்க அண்ட் அவங்களுடைய படங்களில் நானும் ஒர்க் பண்ணுவேன்ற சந்தோஷம் இருக்குது அதே மாதிரி அசிஸ்டன்ட் டைரக்டர் ஸ்கீம் சூப்பர் நிறைய படங்கள் வேலை பார்த்துருக்கேன் அவங்கள நம்பி அப்படியே பொறுப்பு விட்டுலாம் ஒவ்வொருத்தரும் ஓன் பண்ணாங்க இங்கே இருக்கிற ஒவ்வொரு அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸும் எங்கே இருக்கீங்கன்னு ஏன்னு தெரில தேங்க்யூ ஸோ மச் பெரிய சப்போர்ட் இவர் தோனியோட கேப்டன்சி மாதிரி ரிட்டி பாண்டி கேப்டன்சி மாதிரி நிறைய வாக்குவாதங்கள் அதெல்லாம் நிறைய இருக்கும் அது அது கப்படிச்சிருவாங்க அருண்ராஜா ஏத்த டீம்னு நினைக்கிறேன் ஒவ்வொருத்தரும் பயங்கரமாவே இருப்பாங்க ஆளே பாக்கறது சிரிக்கிறாங்களா முறைக்கிறாங்களா பேசுவாங்களா மாட்டாங்களா எதுவுமே நமக்கு தெரியாது ஆனா அப்படியே இருக்கிறாள் பட் வேலை கரெக்டா நடக்கும் சூப்பர் ஏன்னா இவங்களாம் இவங்க இந்த ரெண்டு டீமும் கரெக்டாக ஒர்க் பண்ணாலே மற்ற டெக்னீஷியன்ஸ்லாம் வேலை செய்கிறதுக்கு ஆசையாக இருக்கும் ஈஸியாக இருக்கும் இளையராஜான அவர் இந்த படத்தில் நான் கொடுத்துருந்த மிகப்பெரிய வேலைன்னா செட்டு போடக்கூடாது ஏன்னா பட்ஜெட் ஆல்ரெடி பெருசாக போயிட்டுருக்கு செட்டு போடக்கூடாது ஓகே அவர் பெருசாகவே அந்த உட்காந்துருப்பார் என்ன தாண்டா நான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவர் கொண்டு போய் அவங்க ஊரில் விட்டார் பட் அந்த ஊரில் எல்லா இடங்களும் அழகாக பார்த்து கொடுத்தது அந்த மாதிரியான வேலைகள் நிறையவே செஞ்சார் நேஷனல் வாங்கின ஆ டைரக்டர் இது புது டீம் அப்படிலாம் யோசிக்காமல் அந்த சப்போர்ட்டோட இன்னுது சூப்பர்ண்ணா அந்த செட்டு எதுவும் பெருசா போடாமல் பட்ஜெட்டுக்குள்ள பண்ணதுக்கு ரொம்ப நன்றி இப்போ ப்ரொடியூசரா பேசிக்கிறேன் ரூபன் ப்ரோ தேங்க்யூ அவர் அவரை தான் நாங்கள் எப்படி பிடிக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல எனக்கு தெரிஞ்சில யார் நம்பராவது வாங்கி வச்சிக்கணும்னு நினைக்கிறேன் இவங்க வேற மேட்சை வந்து ஒரு இருபது மணி நேரம் ஷூட் பண்ணி கொண்டு வந்துட்டான் ஏன்னா அஞ்சு கேமரால எடுத்ததுனால ப்ரோ ரிலீஸ் பண்ணுவோம் கேட்டு வரும் பார்த்தீங்கன்னு ஒரு வாரம் காணாமல் ஆள் எடுத்து ப்ரோ அப்படின்ற மாதிரி ஒரு கால் தான் எடுத்து பார்த்தா அந்த ட்ரெய்லரோ டீசரோ இருக்கும் இதுக்கப்புறம் இந்த மனுஷனுக்கு திட்டவும் முடியாது ஒண்ணு பேச அதே மாதிரி படத்துல ஸோ ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது ஒரு ஜாலி நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி எயிட் படத்துல பிரபு சார் படத்துல இருக்கையுமே சொல்வேன் அற்புதமான நண்பர்கள் சேர்ந்தால் வெற்றிகள் குமியுமடா அப்படின்னு சொல்லி வெற்றிகள் குமிடாது வந்து நான் ரொம்ப விஷயம் நான் கிரிக்கெட் விளையாடும்போது கூட அதை யோசிப்பேன் அதை உணர்ற தருணம் இன்னும் அழகாக இருக்கு இதெல்லாம் வந்து அவங்க வெங்கட் டீம்லாம் ஃப்ரெண்ட்ஸாகவே அப்படியே ஜெயிச்சுரு இங்கே நிறைய பேர் அப்படி இருக்காங்க சார் சார் மணிவண்ணன் சார் அவங்களுடைய டீம்லாம் அப்படி தான் ஸோ ஃப்ரெண்ட்ஸாக சேரும்போது ஒரு புது எனர்ஜி நான் எல்லா டீமே சொல்ல ரோட்டில் நடந்து போகும்போது நமக்கு ஒரு பயம் இருக்கும் கான்ஃபிடன்ஸ் கம்மியாக இருக்கும் ஆனால் ஃப்ரெண்ட்ஸோட எங்கே வெளில போனாலும் நம்ம பயங்கர எனர்ஜியாக இருப்போம் கலாட்டாக இருப்போம் அந்த எனர்ஜி தான் இந்த மேடை இந்த வெற்றி எல்லாத்துக்குமே காரணம் நினைக்கிறேன் அது மாதிரி எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இதில் நிறைய நடிச்சிருக்காங்க நடிச்சு அக்ஷன் டேரக்டராக இருந்து எல்லா வேலைகளுமே பார்த்துருக்குறாங்க இங்கே வரிசையாக உட்காந்துருக்காங்க எல்லாருக்குமே பெரிய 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 தேங்க்ஸ் அதில் நிறைய பேர் சங்கர் பிரதர் குணார் பிரதர் எல்லாருமே அடுத்தடுத்து டைரக்டராக போகிறவங்க பாக்கி சவரி எல்லாருமே அடுத்தடுத்து டைரக்டராக போகிறவங்க அவங்களுடைய சக்ஸஸ் ஃபங்க்ஷனுக்கு நான் இதே மாதிரி வந்து உட்காந்து பார்க்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன் அது நடக்கும் நடக்கணும் மிக்சிமா வேற ஆ தர்ஷன் ஓகே சாரி தர்ஷன் உன்னைய பத்தி பேச மாட்டாங்கள அப்புறம் மறந்துட்டு என்ன பிரச்சனையாக இருமா நான் இப்போயே சொல்லி ஓகே அப்போ லாஸ்டா சொன்னேன் வேறு யாரை பற்றி சொல்லணும் அப்போ தர்ஷன் நான் நான் கொஞ்சம் டென்ஷனாகவே இருந்தேன் நானு ஏன்னா கரெக்டான லான்ச் ஆகிருக்கணும் படம் கரெக்டான படம் அதில் கரெக்டாக தர்ஷன் பொரிஷன் ஆகிடணும்னு சொல்லி வர ட்ரீம்ஸை படிக்கும்போதும் ரிவியூஸில் எழுதும்போதும் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது இது ஒரு இது ஒரு நல்ல ஸ்டார்ட் நல்ல பிகினிங் எப்போவுமே நான் ஏதாவது எனக்கு ஒரு படம் வந்து நல்லா எல்லாத்தையும் ரீச் ஆகும்போது பேர் வாங்கும்போது நான் அதான் ஃபர்ஸ்ட்டு மைண்டில் வச்சுருப்பேன் நம்ம சூப்பராக பண்ணிட்டோம்னு நினைக்கக்கூடாது இது ஒரு சரியான ஸ்டார்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் போகணும் போகிறதுக்கான கான்ஃபிடென்ஸை மட்டும் இதுலேருந்து எடுத்துக்கணும் இது எல்லாத்தையும் ஒட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அட்வைஸாக சொல்லலை அதுதான் நடக்கும் நான் நம்புறேன் உன்னை கூட இருந்து பார்த்ததுனால தெரியும் அண்ட் அந்த அந்த சிரிப்பும் சந்தோஷமும் எப்போ அப்படியே ஆகட்டும் அண்ட் நம்புற கொஞ்சம் பேருக்கு கொடு நிறைய பேருக்கு கொடுக்காத உனக்கு தான் பிரச்சனை வரும் டீமுக்கும் பெரிய தேங்க்ஸ் அண்ட் ப்ரொடக்ஷன் டீம் எல்லாருக்கும் பெரிய நன்றி கலை ப்ளீஸ் பிளீஸ் வாங்க அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்ல அவரு தான் ஃபர்ஸ்ட் பேச வேண்டியது ஸோ நான் நான் ஷூட்டிங் போய்ட்டேன் நான் அந்த டைம்லேருந்து எல்லா படங்களுமே நான் நடிச்சிட்டு தான் இருந்தேன் நான் ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை ரொம்ப சின்சியராக கரெக்டாக பார்க்கணும் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ரொம்ப அதுவும் நம்ம ஒரு ஒரு சினிமா பேக் இல்லாமல் உள்ளே வந்து ஒரு படம் நடிக்கிறதுன்றது கஷ்டம் அதை விட கஷ்டம் தயாரிக்கிறதுன்றது பட் அந்த ப்ரெஷர் எதுவும் நான் எடுத்துக்காமல் அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணி மொத்த வேலைகளையும் பார்த்தது கலை பிரதர் தான் என்னை கேட்டிங்கன்னா

ஷூட்டிங் அந்தளவுக்கு அந்த பண்ணிட்டு இருக்காங்க கண்டினியூஸாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு இவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு ரெண்டுத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை மொத்த வேலைகளும் அவர் தான் பார்த்துருக்காங்க ஏன்னா நம்ம போய் நடி ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நடிப்பு அதுதான் பிரதானம் கரெக்டாக நடிக்கணும் நல்ல படங்கள் கொடுக்கணும் அது மேக்ஸிமம் ஹிட் ஆகணும் அது கரெக்டாக இருந்தால் தான் இது கரெக்டாக இருக்கும் ஸோ எனக்கு எந்த டென்ஷனும் ப்ரெஷரும் வச்சுக்காம எல்லா வேலையும் தலைப்பதாக டீம் எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றி ஏன்னா ஏன்னா இதுல ரொம்ப தேங்க்யூ ப்ரோ சார் அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன் நிறைய பேர் வந்து இது இப்படி வந் வராம தனியா வந்திருந்தா இந்த படம் லாபம் இருக்கும் அப்படின்லாம் சொல்லி போன் போன்ல சொல்றாங்க இந்த படம் இந்த ப்ரொடக்ஷனுக்கு லாபகரமான படம் இது கொடுத்த எல்லாருக்கும் பெரிய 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 நன்றி அண்ட் இந்த இது ஆரம்பிக்கப்பட்டதுடைய நோக்கம்படி நடக்கும் நிச்சயமா நல்ல விஷயங்களை அடுத்தடுத்து பண்ணுவோம் அண்ட் இந்த இந்த படத்தினுடைய லாபம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு செய்கிறோம் அண்ட் இன்னொரு பார்ட்டு இது இந்த படம் இறுதியில் பேசும்போது யாருடைய வழியை பெருசா சொல்லிச்சோ அதில் ஒரு சிலரோட வழியை தீர்க்கறதுக்கு இந்த படம் பயன்படுமேன்னா அதை விட இந்த சந்தோஷம் எதுவுமே கிடையாது நான் யாருக்கு என்ன செய்ய த நிச்சயமா நான் சொல்லவே மாட்டேன் பட் நீங்க மக்கள் காசு கொடுத்து பார்த்துருக்கீங்க இந்த படம் இதன் மூலமா கிடைச்ச லாபத்தில் நிச்சயமா ஒரு பகுதி இங்கயோ யாருடைய வாழ்க்கையோ நிச்சயமா மாற்றும் எப்படி இங்க இருக்கிற நிறைய புது டெக்னீஷியனோட நடிகர்களோட வாழ்க்கையை மாத்திருக்கோ அது மாதிரி நமக்கு சோறு போடுற விவசாயிகளோட அட்லீஸ்ட் ஒரு சிலர் ரெண்டு மூணு பேர் நாலஞ்சு பேருடைய வாழ்க்கையா நிச்சயமா மாற்றும் அப்படிங்கிறத இந்த மேடையில நான் உறுதியா சொல்லிக்கிறேன் இது சொல்லாம செய்யணும்னு தான் நினைச்சேன் நான் பட் படத்துல இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறம் நம்ம அதை வந்து இங்க பதிவு பண்ணலன்னா தப்பா இருக்காங்க நம்ம மட்டும் இந்த வெற்றியை கொண்டாடிட்டா இது கம்ப்ளீட் ஆகாதுன்னு தோணுச்சு அதே மாதிரிதான் நம்மளோட டீம் இப்போ மேடையில் வந்தாங்களா கிரிக்கெட் பிளேயர்ஸ் அந்த சச்சின் சிவா அவரை நாங்கள் மீட் பண்ணும்பொழுது அது வந்து இங்க கிட் கொடுக்கறது உதவியா அப்படி டெஃபினட் அவரும் உதவியா எதுவுமே கேட்கல ஆனால் எங்களுக்கு தேவை வந்து காசு பணம் எதுவுமே இல்லைனா எங்களுக்கு ஒரே ஒரு மேடை இப்படி ஒரு டீம் இருக்குன்னு தெரியணும் அப்படின்னு சொன்னாங்க அண்ட் இதை விட பொருத்தமான மேடை இது அவங்களுடைய திறமைக்கும் அந்த டீமுக்கும் இது ரொம்ப சின்ன மேடை தான் நினைக்கிறேன் இன்னும் உலக அரங்குகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு பிரதர் அவருடைய சாதனைகள்லாம் நான் படித்தேன் நானு அந்த ஒரு மனிதர் சச்சின் சிவான்ற மனிதர் அவருடைய நண்பர்கள் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு டீமும் வெளியே தெரியணும் நடக்க சந்தோஷம் இவங்களோட இதை செலிப்ரேட் பண்ணது அண்ட் தேங்க்யூ சோ மச் அடுத்து ப்ரொடக்ஷன்ல படம் நடந்துட்டு இருக்கேன் என்னுடைய படமும் அடுத்து ரிலீஸ் ஆக போகுது நான் அந்த வேலையை அடுத்து தொடர்ந்து பார்க்க போறேன் ப்ரொடக்ஷன் வேலையை இவங்கள்ட்ட ஷூட்டிங் முடிச்சிட்டாங்க சொல்லுங்க சொல்லுங்கடா சும்மா போய் சொல்ல சொல்றேன் எப்ப இந்த பாட்டை நான் தான் பாடணும் இப்ப நாற்பது பர்சன்ட் முடிஞ்சு போச்சு சொல்லிட்டீங்க உங்களை அது இதுல இருந்து டோட்டலா அதுலயும் ஒரு ஏன்னா பிளாக் ஷீட் டீம் பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாலியான விஷயம் இருக்கும் அவங்களுடைய கண்டென்ட்ல ஆனா ஏதோ ஒரு சமூக விஷயம் உள்ள படத்துல இருக்கும் அப்படி இருக்கிற படம் தான் பட் இது வந்து ஒரு எமோஷனல் ரைடா இந்த படம் தானா இது வந்து டோட்டல் ஆப்போசிட்டாக அவங்களுடைய கலாட்டாவோடு இருக்கும் ரியோ பிரதரும் மேஷும் நடிக்கிறாங்க ஸோ அந்த படமும் நல்ல படமாக கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்க்கறதுக்கான எல்லா முயற்சிகளும் நாங்கள் எடுப்போம் அண்ட் நிறைய சொன்னா மோகன் ராஜா பிரதர் அண்ட் ஜி கே ஏன்னா உங்களுடைய லிரிக்ஸ்க்கும் பெரிய பெரிய நன்றி அண்ட் மோகன் ராஜா பிரதர் உங்களுடைய சவால் சாங் கேட்காத நாள் இல்லை ரிலி ரிலீஸ் ஆனதுலருந்து அந்த வார்த்தைகள் தான் மோட்டிவேட் பண்ணிட்டே இருக்கு எங்கேயாவது ஒரு பிரச்சனை வரும்போதும் டவுன் ஆகும்போதும் அந்த வரிகள் கட்டி எழுப்பிட்டே இருக்குது ஏதாவது செய்யணும் லைஃப்பில் இன்னும் பெருசாக செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த வரிகளுக்கும் பெரிய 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 நன்றி அண்ட் சங்கர்ன அண்ட் கார்த்திக் லக்ஷ்மி அண்ட் அப்புறம் மோகனன்ன ஆனந்தண்ண நவனி எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றி இங்கே நீங்கள் கொடுத்துருக்க வெற்றி நிறைய பேருக்கு நம்பிக்கையும் ஒரு ஒரு புத்துணர்ச்சியும் கொடுத்துருக்கு லைஃப்பில் அடுத்தடுத்து நிறையா விஷயங்கள் செய்யறதுக்கு நிச்சயம் செய்வோம் உங்கள் எல்லோருடைய சப்போர்ட்டோட அண்ட் தேங்க்யூ ஸோ மச் யார் மிஸ் பண்ணியிருந்தா சாரி அண்ட் மீண்டும் இன்னும் ஒரு அருமையான தருணத்தை சந்திக்கலாம் மீண்டும் இந்த வெற்றியை சாத்தியமாக்கிய அத்தனை பேருக்கும் நன்றி தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ ஆல் இந்த வருஷம் நம்ம எல்லாருக்கும் சிறப்பாக இருக்கும் நன்றி